அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பேரல் குண பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த காவியாஸ்ரீ அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்கள்ல ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட அன்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். காவியாஸ்ரீ என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வச்சிருப்பாரு. அஞ்சாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய குணம் உண்டு. ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. எட்டாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா வழி உறவினர்கள் கூட கருத்து வேறுபாடுகள் அல்லது அப்பா வழி உறவினர்களை வெறுப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டாது. ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். பதினோராவது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், வேக வேகமாக சாப்பிடுவீங்க. பதினாலாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. நீட்டாக ட்ரெஸ் பண்ணல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. பதினேழாவது பாயிண்ட், உங்களை எதிர்க்கவங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், முன்னேற்ற தடைகள் ஏற்படும். இருபத் இருபதாவது பாயிண்ட், பணம் விஷயத்தில் பிரச்சனையும் வேற, பணத்தை நம்பி கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், கடன் பிரச்சனைகள் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பீங்க அல்லது அட்லீஸ்ட் ஒரு அரியராவது போட்டு தான் பாஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், எப்போதுமே உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைகள் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், சொந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க, சொந்த தொழில் செஞ்சால் நஷ்டமாயிரும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பதாவது point, milk item milk items milk sweets உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், சகோதர பகை ஏற்படும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், தந்திரசாலியா இருப்பீங்க.
முப்பத்தி நாலாவது பாயிண்ட் எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அம்மா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு, அவங்கள நினச்சி அம்மா சுதரும் தயிர் சாதானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் அப்பா முன்கோபியாக இருப்பார். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நாற்பத்தி ஒன்பதாவது நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் திருமணத்துக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அத்தை அல்லது மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கடவுள் பக்தி உள்ள ஹஸ்பண்ட் அமைவார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிச்சா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவர் வந்து நீட்னஸ் சுத்தபத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும், அதான் உங்களுக்கு யோகம். நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் காவியாஸ்ரீ என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.